என்னதாயே கொட்டி மகளா ஏடு உன்னுடையது தாயி. இன்னைக்கு கைவிட்டு போயிருமா, கைக்கு வந்து சேருமா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா தாயி? இந்த பால் கருப்பங்கோட்டையில எத்தனையோ காரியத்தை நடத்தி கொடுத்த, எல்லாம் நடத்தி கொடுத்த, என்னை மறந்துட்டீங்க. இன்னைக்கு மறந்ததுனால இன்னைக்கு சிக்கல் எவ்வளவு சிக்கல், சீரளவு எவ்வளவு சீரளவு, இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லாத நிக்குது. உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கே வெளியே முடிக்க வேடிக்கை பார்க்கலாம் திட்டம் போட்டு நடக்குது. உண்டுன்னா உண்டுன்னு சொல்லி, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. இதுல எனக்கு எப்படியோ ஒரு இருக்கிறதுக்கு ஒரு இல்லடமாவது எனக்கு அமையணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அமஸ்தரனாயா, என்னை நம்பி வந்துட்டீங்களா? ஒன்னும் கலங்க வேண்டாம் தாயி. நீ எந்த இடத்துலயும் வெளியே போய் தெருவுல நிக்க மாட்ட, நான் கூட வந்து நிக்கிறேன். நியாயம் ஏதோ அதை செஞ்சு போடுறேனாயா, பயப்பட வேண்டாம். நம்ம சொந்த இடத்துலயே உனக்கு அமைச்சு கொடுத்துறேன், போதுமா? இந்த புடிச்சுக்கோ, தகுதிமா போ. யாருக்கிட்டையும் சண்டை சச்சரவு போட்டுக்கோ வேண்டாமாயா. அமைதியா என்னை நம்பி நில்லு, அவி வாயிலேயே வரு, முடிச்சுக்கோ. பத்திரம் வச்சுக்கோ. தடம் போடுற நேரம் வந்துருச்சா? பயன்படுத்திக்கிட்டியா?
பயன்படுத்திக்கிறேன்.
தடம் போடுகின்ற நேரம் வந்துருச்சு, பயன்படுத்திக்குவியா?
பயன்படுத்திக்கிறேன் சாமி.
ஒண்ணு பயப்பட வேண்டாம். முதல் வந்து நல்ல காரியம், ரெண்டாவது சொத்துல கொஞ்சம் எல்லாம் சிக்கல் பண்ணி பாக்குறாங்க, அதையும் முடிச்சு கொடுத்துறேன்.
சரி சார்.
மனை அமைச்சிடலாமா?
ஆமாம் சார்.
இந்த அப்படி திருவிழாவுக்குள்ளார ரெண்டு காரியத்தை நடத்திடுவேன், திருவிழா முடிஞ்சு ஒரு காரியத்தை நடத்துவேன், போதுமா?
சரி சாமி. சரி சார். சரி சாமி.
இப்போ ஒரு குழப்பத்துல வந்து நிக்கிற, அந்த குழப்பம் நீ நினைக்கிறபடியே முடிச்சு கொடுத்துற.
ஆமாம் சாமி. சந்தோஷம் சாமி.
போ போ, நான் பின்னாடியே வரேன் போ.
சந்தோஷம். சந்தோஷம் சாமி.
குறையோட வந்து நிக்கிறிய உண்டல்லையா தாயி? இல்ல அத்தனை இன்னைக்கு வெள்ளாம பட்டி, அத்தனை இன்னைக்கு வெறும் பட்டியா நிக்கிறாயா? தொழில் சின்ன பண்ணப்பட்டு, வருமானம் சின்ன பண்ணப்பட்டு, இன்னைக்கு கடன் தலைக்கு மேல சுமையேறி, இன்னைக்கு ஒண்ணுக்கு ஒண்ணு ஈட்டி ஈட்டி பாஞ்சு, இன்னைக்கு மனசு நிம்மதி இல்லாம எனக்கு வெள்ளாம பட்டி காமின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா தாயி?
கூடா நட்பு கேடா முடிகிற மாதிரி இன்னைக்கு ஆகாத முழக்க அலங்கோலமா போய் நிக்குதாய்யா. உண்டா இல்லையா தாயி? இது திருத்தவே முடியல, இது திருத்தி கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? நல்ல வந்தான் தாயி. இதெல்லாம் சில சிக்கல்னால இதெல்லாம் நடக்குது. இதையெல்லாம் மீட்டு உன்ற தங்கத்தும் கையில ஒப்படைச்சு உன்ற வட்டி என்ற கோபுர கலசம் என்ற மாதிரி மின்ன வச்சு வாழ வச்சு தர வேண்டியது என் பொறுப்பாயா. புரிஞ்சுதா தாயி? சிலரெல்லாம் உறவாடி கெடுக்கிறாங்க, அதையும் நானே பாத்துக்கிறேன். 9 நாளுக்குள்ள மாற்றத்தை தர்றேனாயா. அது போக கிழுவ நட்டுக்கிட்ட ஒரு தேவாதி கும்பிட்டு இருந்தியா?
ஆமாம் சாமி, கும்புறேன் சாமி.
கும்பிடுறியா? கொஞ்சம் உடாப்படியா பிடிக்கணும், வேண்டாம் வெறுப்பா பிடிக்க வேண்டாமாயா? கொஞ்சம் உடாப்படியா புடின்னு வந்து நிக்கிறான் பாரு. புரிஞ்சுதா? இந்த அப்படி பத்திரம் வச்சுக்கிற ஐயா.
ஆமாங்க.
பட்டிக்குள்ள வந்து கையேந்திட்டு இருந்த வரைக்கும் கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. கொஞ்சம் நீ மறந்து காட்டி கொஞ்சம் நீங்க நில குழஞ்சி வந்து நிக்குது. உண்டா இல்லையா?
ஆமாங்க சார்.
உண்மைதான் சொல்லு, இல்ல கருப்ப பொய்ய சொல்றேன்னு சொல்லு.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
உண்டா இல்லையா? அடியா, நான் காசு பணமா கேட்கிறேன். என்னை நம்பி வந்து கையேந்துனா போது, அப்பப்ப கையேந்து உன்ற பொழப்பையும் பாரு. புரிஞ்சுதா?
சரிங்க சார்.
நீ சிக்கல இருக்கிற சிக்கல் பெருசு உடைச்சிட்டா வேண்டாமில்ல.
சரிங்க சார்.
முட்டை தொழில் செய்து புரிஞ்சுதா?
ஆமாங்க சார்.
அந்த முட்டை தொழில் நில குழஞ்சு மற்றது பேர்ல சொல்ல மாட்டேன்.
சரிங்க.
நில குழஞ்சு வாழ்வா சாவா தூக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு வந்து நினைப்போடையெல்லாம் என் பட்டியல் வந்து நின்றுச்சு.
ஆமாங்க சார்.
அத்தனை மாத்தி உனக்கு வருமானத்துக்கு வழி தேடி நான் உனக்கு தடை போட்டு கொடுத்தேன்.
ஆமாங்க சார்.
ஒண்ணு. ரெண்டாவது, இன்னைக்கு சில சிக்கல் வருமா தொழில் ரீதியா இன்னைக்கு நிக்குது.
ஆமாங்க சார்.
இதுக்கு நல்ல தீர்ப்பு கொடுத்து எனக்கு பழையபடியே வாழ வச்சு கொடுப்பா அப்படின்னு திருச்செங்கோட்டில இருந்து வந்திருக்கிறேன்.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
உண்டா இல்லையா?
ஆமாங்க சார்.
ஒண்ணு. ரெண்டாவது, பஸ் வாங்கி தர வாங்கிக்கிறியா?
வாங்கிக்கிறேங்க சார்.
பஸ் பஸ்
வாங்கிக்கிறேங்க சார்.
அதெல்லாம் ஊ சுத்துறது இருக்கிறேன்.
ஆமாங்க சார்.
ஒன்னொன்னு வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு வந்து கேட்கிறேன்.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
வாங்கு, அள்ளி படியாந்து அம்பாரம் போட்டு எல்லாமே பாரு.
சரிங்க சார். சரிங்க
என்ன வண்டி பாரு கூட காமிக்கிறேன். நல்லபடியா 1க்கு 9 பெருக்கி தரப்பா. புரிஞ்சுதா? வருமானம் பத்தலையா? இல்ல மத்தனை இன்னைக்கு முடங்கி போச்சு தாயி. இன்னைக்கு ஓடியாட்ட தூரியாட்ட சிக்கல் மனக்கவலை பட்டு பட்டு பதில் வரணும் இல்லையா? நான் என்ன கிட்ட வந்து நிறுத்தியில பண்ணா இதுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். நீ தகுதி மாட்டேங்க, புரிஞ்சுதா? அதே மாதிரி கைவிட்டு போய் பாக்குது என் கைப்பத்தி கூடப்பான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? தகுதிமா நில்லு, களைய வேண்டியது களைச்சு போடலாம், கொண்டு கூடுல கொண்டு வந்து விடுறனாயா? அது போக நீ சில குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிற, அந்த குழப்பத்துக்கும் நீ நினைச்சபடியே கூட வந்து நிக்கிற என்ற தங்கத்துக்கு 72 மணி நேரத்துல முதல் ஒரு ஆதாயத்தை காமிக்கிறப்போ போதுமா? முடிச்சு தரப்போ.
அப்படியே எந்திரிச்சு சார்.
தலை நிமித்து சாமி.
தாயே காரியம் சேதாரமாய் நிக்குதே உண்டா இல்லையா தாயே? இல்லத்துக்குள்ளார நிம்மதி இல்லைன்னு சொல்ற, புரிஞ்சுட்டியா? வருமான ரீதியாவே இன்னைக்கு சிக்கலா நிக்குதாயா? கடன் சுமை ஏறி நிக்குது, தங்கங்க தடுமாறி போய் நிக்குது. மரபொருளா சொல்றது புரியுதா? அதுக்கு தான் நீ இப்ப கேட்க வந்த. ஆனா நான் மத்த இடத்தையும் சேர்த்து சொல்றேன், புரிஞ்சுதா தாயி? இன்னைக்கு அதுகளுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்து வாழ வச்சு கொடுன்னு கேட்டுட்டு நிக்கிறேன். அதுகளும் 1000 முயற்சி பண்ணுது, முயற்சி அத்தனை தோற்று போகுது. இதுக்கெல்லாம் விட கொடுத்து காப்பாத்தி தரனாயா? உன்னை உள்ள அழுது வெளிச்சிரிச்சு நிக்கிற பாரு, அதுக்கு விட பாத்திர வந்து உள்காட்டுறப்போ மரபொருளா சொல்றது புரிஞ்சுதா? போ வரப்போ உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதுன்றதாங்க இல்லையா? தீராத குறைய மீட்டு எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது உண்டா இல்லையா? வம்சாவளி பெருகோணம் இது தடப்பட்டுட்டு நிக்குது, இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? உண்டா இல்லையா தாயி? மருத்துவத்துல என்னமோ சொல்றாங்க, ஏபாதி பக்கம் போனா என்னென்னமோ சொல்றாங்க, எப்படி எப்படியோ பூசாரிகளும் சொல்றானுங்க. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லையா? நீ தகுதிமா நில்லு, புரிஞ்சுதா? அந்த குறை இந்த குறை அதெல்லாம் எந்த குறையும் இல்லை. இதெல்லாம் முன்னோர்கள் செஞ்ச குறையினால இன்னைக்கு உங்க பட்டி சிக்கி தவிக்குதாயா? அதெல்லாம் நான் இருக்கிற தகுதிமா நில்லு. உனக்கு வாரிசு இருக்குதாயா? வாரிசு கையில எடுத்து கொடுக்க வேண்டியது எம்பொறுப்பு, போதுமா? இதனால ரெண்டும் போட்டு தவிச்சுக்கிட்டு கிடக்குறீங்களே. ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட போய் மடியேந்தி நின்னிய உண்டா இல்லையா? ஆயா பண்ணலன்னு நினைச்சுக்காத, அவதான் இங்க தாட்டிட்டு இருக்கிறா, விடாத கும்பிடு, புரியுதா? அது போக ஒரு குதிரைக்காரனையும் கையேந்தினிய
பேசு சாமி.
என்ற பங்காளி.
ஆமாங்க.
சரி, அது போக இன்னைக்கு தொழில் முறையில சின்னாவண்ண பட்டுட்டு நிக்குதப்பா. ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமாயி மொத்தத்துல இன்னைக்கு படுகளம் ஜாஞ்சி நிக்குது. விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற, ஒண்ணும் பயப்பட வேண்டாமாயா? போதுமா? இந்த அடியா பத்திரமா வச்சுக்க, இது வாகனத்துக்கு போதுமா? போ வரப்போ.
அப்படியே கோயில் தானே தலை நின்று வாக்கு சாமி. எதுக்கு நிற்காதீங்க, சைடில் வந்துருங்க, இங்கெல்லாம் வந்துருங்க.
எத்தனையோ வேதனை, எத்தனையோ சோதனை என் பட்டியல வந்து நிக்குது. என்ற தங்கத்துகளுக்கு நாலாவதுல விட கொடுத்து கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? உண்டா இல்லையா? ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப இந்த அம்மாவாசிக்குள்ளாரையும் சாதிச்சு தரப்போம், போதுமா? நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்ட, எத்தனையோ பக்கம் கையேந்தி பார்த்து அவிக அண்ணை பிடிக்கிறேன் பூனை பிடிக்கிறேங்கிறாங்க, ஒன்னும் சாதிக்க முடியல. கட்டக்கூர்ல நீ நம்பி வந்து நிக்கிறியா? ரெண்டு பேர் தடுங்களு, அந்த தடுங்களை அத்தனை அடிச்சு வீசி உன்ற வட்டிக்கு சேர்த்த வேண்டியது சேர்த்தி கொண்டு வந்து ஒப்படைக்கிறனாயா, போதுமா? அது போக கட்டன் சும தலைக்கு மேல ஏறி நிக்குதே, உண்டா இல்லையா தாயி? அதனால இந்த ஒரு காரியத்தை நடத்தலாம் நினைச்சிட்டு நிக்கிற, நடத்தி போடலாம் கம்முனு, போதுமா? இந்த புடிச்சுக்கோ, பத்திரம் வச்சுக்க. என்ற தங்கம் உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே, உண்டா இல்லையா?
பேசுங்க. பேசு.
உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதுன்னு சொல்றது புரிஞ்சுட்டியா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார நிம்மதி இல்லையாப்பா. வருமான ரீதிய தொழில் முறையிலேயே இன்னைக்கு சின்ன பின்னப்பட்டு உண்டா இல்லையா? சின்ன பின்னப்பட்டுட்டு நிக்குது. ஏமாந்த பொழப்பு பொழைச்சிட்டீங்க.
கருத்ததெல்லாம் தண்ணி, வெளுத்ததெல்லாம் பால் சொல்லி நம்பி ஏமாந்து இன்னைக்கு தலையில சுமத்தி இன்னைக்கு இதுக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம இதை மீட்டு கொடுத்து வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? பயப்பட வேண்டாம், என்னை நம்பி வந்து நிக்கிற 3 காரியத்துக்கு உத்தரவு போடலாம் பாரு. புரிஞ்சுதா? வர்ற வாரமே கூட வந்துடுறேன், புரிஞ்சுதா? அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நான் முன்னாடி வர, நீ பின்னாடி வர முடிச்சு கொடுத்துறேன். போதுமா?
வாங்க, அப்படியே சைடில் நின்று.
அடியா தாயி, என்ன தாயி சமாளிக்க முடியாம வந்து நிக்குதே.
சாமி.
உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
இன்னைக்கு எந்த காரியத்தை எடுத்தாலும் தோல்வியாவே போய் நிக்குது. உனக்கு சேர வேண்டியது சேர மாட்டேங்குது.
ஆமாம் சாமி. சரி சாமி.
சவால் போட்டு இன்னைக்கு விடதேடி குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியே. உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
மொத்தத்துல இந்த பட்டி இன்னைக்கு என்னென்னமோ நடக்குதாயா.
ஆமாம் சாமி, அப்படிதான் இருக்குது.
சரி, இதுக்கு ஒரு நல்ல முடிவு கற்பு கிட்ட போனா தான் கிடைக்கி அப்படின்னு வந்து என்னை கையேந்திர நியாய தராசு என் பட்டியல சரியா நிக்கி தகுதிமா இல்லை சாதிச்சு கொடுத்துறேன் நாயா, ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. சரி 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 சாமி.
அதை எப்படி கைப்பற்றி எப்படி பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும்.
சரி சாமி.
மீட்டு கொடுத்துறேன் நாயா, காரியத்தை மாத்தியும் கொடுத்துறேன்.
சரி சாமி.
போதுமா? விட்டதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாம் சாமி.
மரபொருளா சொல்றது புரியுதா?
ஆமாம் சாமி.
அதுதான் சொன்ன, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி நம்பி ஏமாந்து நிக்குது. இன்னைக்கு எடை போட்டுட்டு பாக்குது.
ஆமாம்
பயப்படாத, போக்குவரத்துல வச்சுக்கோ.
சரி சார்.
தங்கத்துக்கு தடம் போடலாமா? விட கொடுத்துடலாமா?
கொடுத்துலாங்க.
இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கணக்கு எழுதிக்கோ.
சரி
என்ற தங்கம் என்ற கோட்டையில கலசி ஜோடிக்கிற மாதிரி ஜோடிச்சு வைக்கல அப்படின்ட்டா இந்த பாலத்து கற்பூரம் பொய்ச்சாமி நினைச்சுப்படி முடங்கி கிடக்குதா ஐயா. வருமான ரீதியாவும் சரி, இன்னைக்கு பல தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து போச்சு தாயி. தங்கங்களுக்கு காரியமும் கை கூட மாட்டேங்குது. இது மொத்தத்துல இன்னைக்கு வெள்ளாம பட்டி வெறும்பட்டியா நிக்குது.
ஆமாம் சார்.
அதை வெள்ளாமை காமிச்சு விட்டதை போயிட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
இப்படிமா ஏமாறுறது ஏதாயி? கவலைப்படாத, என்னை நம்பி நில்லு. ஆலாமரமான தஞ்சத்தை பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் 3 ஆண்டு காலம் ஆகுது.
ஆமாம் சாமி.
உண்டா இல்லையா தாயி?
ஆமாம் சாமி.
தாயி காலை சுத்துற பாம்பே கொத்தி வேடிக்கை பார்த்துடுது.
ஆமாம் சாமி.
புரிஞ்சுக்கோ.
ஆமாம்.
வாரமே கட்டை உடைக்கிறேன்.
வரேங்க சாமி.
கட்டை உடைச்சு மீட்ட வேண்டியதை மீட்டி என்ன அதுல இருந்து பாதுகாத்து தர வேண்டியது என் பொறுப்பு. புரிஞ்சுட்டியா?
சரி சாமி.
அது போக ஒரு பாறை மேல ஒரு சர்ப்பம் ஒண்ணு தவுந்துட்டு நிக்கிறா. கும்பிட்டியா?
ஆமாம் சாமி.
இப்ப போறது இல்லையா?
போகிறேங்க சாமி. போன வெள்ளிக்கிழமை போயிட்டு செவ்வாய்க்கிழமை போயிட்டு வந்தேன் சாமி.
வந்து நிக்கிறானே புசு புசு புசுன்னு.
ஆமாம், நாகம்மா.
மறுபடியும் போய் கையேந்திட்டு வாதாயி, ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
ஆ சரி சாமி.
ஒரு துளி பால் கொண்டு போய் வச்சு கையேந்திட்டு வந்துட்டு பால் ஊத்தன கைக்கு நானும் பாதகம் பண்ண மாட்டேன், என் பிறந்தவனும் பண்ண மாட்டேன்.
சரி சாமி. ஆ சரி சாமி.
போ,
சரி சாமி.
பத்திரமா வச்சுக்கார. என் தங்கம் எந்த தரத்துல போறது என்ன பண்றது அப்படின்னு தெரியாத முடிச்சு வந்து நிக்கிறியே. உண்டா இல்லையா?
ஆமாங்க சாமி.
இன்னைக்கு மன என்னென்னமோ குழப்பிட்டு நிக்குதே. புரியுதா புரியலையா?
உடச்சு பேசிட்டா மறைச்சு பேசிட்டா?
உடச்சே பேசுங்க.
நான் எப்படி இந்த கத்தி முனை மேல உட்கார்ந்துட்டு இருக்கிறேன் பாத்தியா, அதே மாதிரி உன்ற இல்ல மத்தனையும் சரி இன்னைக்கு தத்தளிச்சிட்டு நிக்குதாயா. அக்கினி முனை மேல நிக்குது. தோட்டதெல்லாம் நட்டா உன்ற வட்டினா இல்ல தொழிலான்னு சொல்றேன். உன்ற வட்டி இருளு மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சும சேர்ந்து சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு உன்ற வட்டி பின்னம்பட்டு இன்னைக்கு உன்ற வாழ்க்கையும் பின்னம்பட்டு இன்னைக்கு சேதாரமாகி வாழ்வா சாவா இதுல இருந்து எப்படி என்னை மீட்டு கொடுப்பேன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஏமாந்த போல பொழைச்சிட்டியே, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி நம்பி ஏமாந்து இன்னைக்கு கைவிட்டு போட்டு வந்து நிக்கிறியாயா? கவலைப்படாத, என்னை நம்பி நில்லு. இந்த பட்டி பால் போல பெருக்கி பாலான் செல்வத்தை கொடுத்து கட்டுவத்துல முகவத்திலே வச்சு காமிக்கிறேன். இது சத்திய வாக்கு, புரிஞ்சுதா?
சரிங்க சார். சரி, சரிங்க சார்.
வந்து நல்லதடம் போடுறேன், ஆளாக்கி போடலாம், எடை போடுறோம் இல்ல எடை போட்டு போடலாம் கம்முனு, புரிஞ்சுதா?
சரிங்க.
மனசு சுற்றாது புடிச்சுக்கோ, பத்திரம் வச்சுக்க. புத்தியுண்ட சிவ
பேசாமி.
குன்றுட்டு இருந்தது விட்டுறாத.
சரிங்க சார்.
போனா கஷ்டம் சிக்கலு, அங்க போனா சிவனை கையேந்துனா அப்படி ஆயிருது இப்படி ஆயிருதுன்னு நாலு பேர் பேசுறாங்கன்னு சொல்லி கொஞ்சம் மருகிட்டு நிக்க வேண்டாம் மாயா.
சரிங்க சார்.
கையேந்தி நில்லு, நானும் கூட வந்து நிக்கிறேன்.
சரிங்க, சரிங்க, சரிங்க சார்.
ஓ முடிச்சு தரப்போ.
தள்ளி நின்று.
தாயி நீயும் அப்படித்தான் ஏத்தன கை இன்னைக்கு ஏற மாட்டேங்குதே. உண்டா இல்லையா தாயி? நான் எப்படி இந்த கத்தி முனை மேல உட்கார்ந்துருக்கணும் அதே மாதிரி உன்ற வட்டி அத்தனை இன்னைக்கு ஊசி முனை மேல நிக்குதாயா. இல்லத்துல தெளிவு காணுமே, ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை தகராறு பிரச்சனை வருமான ரீதியான சிக்கல் இன்னைக்கு சேதாரமாயி நிக்குது. இந்த சேதாரத்துக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்து திருத்துறதை திருத்தி என்னை கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்ட, சிங்கத்தையே அடக்க முடியல, கூட்டுல அடக்க முடியல. உண்டா இல்லையா தாயி? தினம் தினம் கருக்கு உருக்குன்னு பயந்துட்டேன்ற தங்கா தினா பாடுபட்டுட்டு கிடக்கிறியா தாயி? தகிரிமா நில்லு. இந்த ஆக்ரோஷக்காரனுக்கு தொட கொண்டுட்டீங்களா? இந்த பாலத்து கருப்போன்ற வட்டியை பால் போல பெருக்கி பாலான் ஜெபத்து கொடுத்து கட்டுவத்தில முகபத்திலேயே வச்சு வெல்லாம மடை மாதிரி போய் மடை கொண்டு வந்து சேர்த்துறனாயா. போதும் மரபுள்ள சொல்றது புரிஞ்சுதா? அங்க கவலைப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கு. கடன் சமையில சிக்குவார்ல போய் சிக்கி நிக்குது. கடன் வாங்கின பக்கம் சொத்து சிக்கலா நிக்குது. அவன் அபகரிக்கோடு அவன் திட்டம் போட்டுட்டு நிக்கிறான். புரிஞ்சுதா புரியலையா? அந்த அபகரிக்காம எனக்கு ஏதோ ஒரு வகைச்சலை காமிச்சு அவனுக்கு சேர்த்த வேண்டியது சேர்த்தி எனக்கு அந்த சொத்தை ஊட்ட மீட்டு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? முதல வாயில போட்டு வந்து என்னை கேட்கிற மீட்டு போடலாம் பேரு, புரிஞ்சுதா? அதுக்கு வேற தடை காமிக்கிறனாயா. அந்த தடை பிரகாரம் போ, அதுல ஆதாயத்தை காமிச்சு இதுல முடிச்சு அவன் குறும்பு பண்றவனே அடக்கி கொண்டு வந்து சேர்த்துறனாயா. போதுமா? போதுமா? ஓ வரம்போ.
வா, முன்னாடி வாங்கம்மா.
தள்ளி நின்று நீ வாங்க, வாக்கார்த்த முன்னாடி
அடியா என்ன சமாளிக்க முடியலையா?
இந்த கோயில்.
நான் எப்படி இந்த கத்தி முனை மேல உட்கார்ந்து இருக்கிறேன் பாத்தியா, அதே மாதிரி உங்க இல்லத்துல இன்னைக்கு நிம்மதியே இல்லையே, வருமானமும் இல்ல, தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து நிக்குது. எந்த தரத்துல போறது எந்த தரத்துல போறதுன்னு தெரியாம என்ன தங்கம் இன்னைக்கு தடுமாறி இதுக்கு ஒரு தடம் போட்டு கொடுத்து என்னை காப்பாத்துன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறிய, உண்டா இல்லையா? அடியா ஏமாந்த போல பொழைச்சிட்டியே, கருத்ததெல்லாம் தள்ளி வெளுத்ததெல்லாம் பால் சொல்லி இனி காலை சுத்துறவங்க கொத்தி வேடிக்கை பார்த்து நிக்குதப்பா. புரிஞ்சுதா புரியலையா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். அது போக வெளியே சொல்ல முடியாத குறையோட நிக்கிறேன். மீட்டு போடலாம். நீ விட்ட கண்ணீருக்குமே தொழுத கைக்குமே இந்த பாத்து கருப்பு 22 நாளுக்குள்ளார மாற்றத்தை கொடுக்குறேன் கம்முனு. புரிஞ்சுதா? அந்த அநியாயத்துக்கு முதல் விட கொடுக்குறேன் நாயா. அதுக்கப்புறம் அல்லையோட பொத்து அளவு சூடு போட்டு உன்ற காரியத்தை நடத்த வேண்டியது என் பொறுப்பு. போதுமா? பத்திரம் வச்சுக்க தாயி. உலகமே சுத்தி பார்த்தாச்சு, உண்டா இல்லையா?
உண்மைதான்.
உலகமே சுத்தி பார்த்தாச்சு. கும்பிட்ட தேவாதையும் கைவிட்டுடுது, போன மருத்துவம் கைவிட்டுடுது. இன்னைக்கு என்னென்னமோ நடக்குது, உண்டா இல்லையா தாயி? மனசுக்குள்ளர இனம் புரியாத குழப்பம், கருக்கு விருக்குன்னு பயம், நிம்மதியான தூக்கம் இல்லை, உண்டா இல்லையா தாயி? ஆளேறி மிதிச்ச மாதிரி நிக்குதாயா, உண்டா இல்லையா? என்னென்னமோ பண்ணிக்கலாம், வாழ்க்கையவே வெறுத்து இன்னைக்கு தனிமை நாடி நிக்குதுன்றதாங்க, உண்டா இல்லையா தாயி? தாயி இது எல்லாரும் வந்து மருந்து வச்சுட்டாங்க மாயம் வச்சுட்டாங்கன்னு சொல்லுவாங்க ஐயா, புரிஞ்சுதா தாயி? இது மருந்தும் அல்ல மாயம் அல்ல, இது ஒரு துர்தேவதை அண்டி உன்னை உடம்ப சீரழிச்சு நிக்கிறத பேய் பேசாத மல்ல, புரிஞ்சுதா? காசு பணத்தை கொண்டு போய் இறைக்காத, என்னை நம்பி வந்து நெல்லு. 11 நாள்ல இது நல்லது பண்ணி தரனாயா, போதுமா? 11 நாள்ல நல்லது பண்ணி தீர்க்காயுசுக்கு உத்தரவு போட்டு கொடுத்துறனாயா. இன்னைக்கு நானும் போட வர்றனாயா, வந்து உன் இல்லத்துக்குள்ள இருக்கிறத வளைச்சு முடிக்கிட்டு அதுல இருந்தே வருமானமும் போச்சு, தொழிலும் போச்சு, இல்லத்துக்குள்ள நிம்மதியும் போச்சு, எல்லாம் போயிருமாயா. எல்லாம் கொண்டு வந்து விட்டு உன்னை வட்டி பால் போல பெருக்கி உன்னை நோவையும் தீர்த்து கொடுத்துறனாயா. இது சத்திய வாக்கு, பத்திரமா வச்சுக்க, ரசம் போட்டு குடிச்சுக்கோ. யாரி மாமாட்டிக்கிறா தவுந்து தவுந்து போகுது.
ஆமாங்க சாமி.
இதுக்கு நல்ல தடம் போட்டு எனக்கு தீர்ப்பு பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? அது போக தொழில் முறையும் இன்னைக்கு சிக்கலா நிக்குதே, வருமானம் பத்த மாட்டேங்குது, நாலா விதத்துல சேதாரமாகி இன்னைக்கு மொத்தத்துல உள்ள அழுது வெளி சிரிச்சு நிக்குது, உண்டா இல்லையா?
ஆமா சாமி. ஆமா சாமி. எல்லாமே பக்கத்துல இருக்கு.
மீட்டு போடலாம் மாதிரி நீ ஏன் கவலைப்பட்டு கிடக்குற? என்ன தடம் போறது, எப்படி போறது, போற தடமெல்லாம் படுகளை ஜாஞ்சி போகுது, இப்படியே அந்த தங்கங்க நில குழஞ்சி நின்று இன்னைக்கு சுமையும் சேர்த்துட்டு நிக்குது. பயப்படாத, இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன். அதுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறது குடும்ப ரீதியாகவும் சரி தொழில் ரீதியாகவும் சரி கூட வந்து நிக்கிறனாயா முத்தா முகம் காமிச்சு முறையா முடிச்சு அதை கைப்பற்றி கொடுத்துறேன். போக்குவரத்துல வச்சுக்கா. முயற்சி பண்ணிட்டே இருக்கிற தோல்வி ஆயிட்டே போதா, நம்பி நிக்கிறியா?
ஆ நிக்கிறேங்க சாமி.
அது போக மனக்குழப்பத்தில் இருக்கிறியே உண்டா இல்லையா தாயி? தொழில் ஒரு பக்கம், வாழ்க்கை ஒரு பக்கம், சிக்கல் ஒரு பக்கம், இப்படி பல விதத்திலையுமே இந்த தங்க அளக்கழிச்சு ஆறா பெரிய பட்டியல் வந்து நிக்கிறாயா உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்க.
இதுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்து மனசில் நினைச்சபடியே எனக்கு மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற உண்டா இல்லையா தாயி? ஏமாந்த பொழப்புக்கு விட தந்தெல்லாம் புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
பாத்துருவா, பாடம் கப்பிக்கலாம், கப்பிச்சு காரியத்தை முடிச்சு கொடுத்துட்ற, அரண்மனையும் அமைச்சு கொடுத்துட்ற. போதுமா? இங்க வா, எந்திரிச்சு வா. இந்தா இதை பத்திரமா நீ வச்சுக்கோன்னு. உன்ற இல்லத்துல இன்னைக்கு தெளிவில்லாத நிக்குதாயா, முள்ளும் புதரமா நிக்குதாயி, ஏமாந்த போல பொழைக்கிற, உஷாரா போல, புரிஞ்சுதா?
ஆமாங்க சாமி. ஆமாங்கப்பா.
எடை போட்டு பார்த்து நிக்குது. அதை மீட்டு கொடுத்து பட்டி வாழ வச்சு கொடுத்தனாயா நீ போனாலோட வந்து நில்லு, மூட்டு முன்னாடி கட்டிடு.
சரி.
நிலையில்லாத வந்து நிக்கிறிய உண்டா இல்லையா? தொழில் முறையும் சின்ன பின்னப்பட்டு நிக்குது. இது சொல்ற கேளு. தொழில் முறையும் சின்ன பின்னப்பட்டு நிக்குது. ஒரு புறம் வந்தா 9 புறம் தெண்டமாய் நிக்குது. பட்டி அத்தனை இன்னைக்கு இருள் மங்கி, செல்வாக்கு மங்கி, தொழில் முடங்கி, சும சேர்ந்து சுமை மறக்கிறதுக்கு வழி தெரியாம பட்டி அத்தனை இன்னைக்கு தத்தளிச்சு இன்னைக்கு தடம் போட்டு குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா உண்டா இல்லையா? வெள்ளாம பட்டி இன்னைக்கு வெறும் பட்டியா பண்ணி போட்டாங்கப்பா. காலை சுத்துற வாம்பு கொத்தி வேடிக்கை பார்த்து இன்னைக்கு அடையாளம் போட்டு நின்று கை கொட்டிட்டு சிரிக்குது, புரியுதா? இதுக்கு நல்ல தீர்ப்பு கொடுத்து வாழ வச்சு குடும்பத்தை கேட்டுட்டு நிக்கிறேன். சிலதெல்லாம் மனசுல போட்டுட்டு நிக்கிறேன். அதை வெளியே சொல்ல வேண்டாம், இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். தங்கத்தரம் போட்டு தர தகுதி மனைவி, புரிஞ்சுதா? அதே மாதிரி விளக்குச்சூடு போட்டுக்கலாங்க முறையா மீட்டு நினைச்சபடியே சாதிச்சு கொடுத்துற. போதுமா? பத்திரம் வச்சுக்க, ரசம் போட்டு கொடுத்துக்க, செல்வாக்கு போக்குவரத்து கொஞ்சம் நம்பி நம்பாம வந்து இப்ப நம்புறையா? போ.
கொஞ்சம் தள்ளி உட்காந்து பேசாம.
தாயே இல்லத்துல இன்னைக்கு நிம்மதி இல்லாத நிக்கிறியாயா உண்டா இல்லையா தாயே? இந்த எத்தனை பேத்துக்கு உன் காரியத்தை நடத்துற உண்டா இல்லையா தாயே? தாயி முழு பொண்ணு சோற நம்பி நிக்கோனே, புரிஞ்சுதா? உன்ற நீ இல்லை இங்க நிக்கிற அத்தனை பேத்துக்குமே சொல்றேனாயா, புயல் காத்தா நின்னாலும் நீங்க என்னை நம்பி வந்துட்டீங்களா அப்படிங்கிற போது அப்பன் இருக்கிற அப்படின்னு நிக்கோனே, அப்பதானே நான் கூட வந்து நிப்பேன் உண்டா இல்லையா தாயி? உன்ற இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லை உண்டா இல்லையா தாயி? கருக்கு கருக்கு பயந்துகிட்டு கிடக்குது. இங்க ஒண்ணு சொன்னா அங்க 9 வருது, அங்க ஒண்ணு சொன்னா இங்க 9, மொத்தத்துல ரெண்டு ஈட்டி கீட்டி பாஞ்சுக்கிட்டு இன்னைக்கு வாழ்றதா என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம என்ற நங்க தவிச்சு கொண்டு என் பட்டியல் நிக்கிறியா ஐயா? புரிஞ்சுட்டியா தாயி? ரெண்டு தங்கம் தங்கம் தான், புரிஞ்சுதா? இன்னைக்கு தகர் பண்ணி வேடிக்கை பாக்குறாங்க ஐயா, புரிஞ்சுதா? ஒண்ணும் பயப்பட வேண்டாம், அடியாலும் நல்லவன் தான், புரிஞ்சுக்கோ. அவனையும் நல்லது பண்ணி சில குறை இருக்குது, அந்த குறையை மீட்டு அந்த குறையிலிருந்து உன்ற தங்கத்தை உன் கையில ஒப்படைச்சு உன்ற வாழ்க்கையை என்ற கோபுர கலசம் பண்ற மாதிரி திருநாளுக்குள்ளாரியே காமிக்கிறங்க முடியுது. நீ ஏன் கவலைப்படுற? நீ கொஞ்சம் கோவப்படாம இரு. புரிஞ்சுதா? கோவப்படாம கொஞ்சம் பொறுமையா போ. 11 மணி நேரத்துல ஒரு சந்தோஷ செய்தி வருது, புரியுதா? போவ.
என்னதாய் வருமானம் பத்த மாட்டேங்குதா? வருமானம் எல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கிற, சொத்து வர மாட்டேங்குது. அது போக வேற ஒண்ணு மனசுல நினைச்சுக்கிட்டு வாழ்க்கை பிரச்சனை என்னென்னமோ நினைச்சிட்டு நிக்கிற. உற்று எம்பொறுப்புல அது நான் பாத்துக்கிறேன். புரிஞ்சுதா? வேற என்ன வேணும்? 3 காரியமாயா உனக்கு சொல்லிட்டேன் இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க.
3 காரியத்தையும் முத்தா முடிச்சு கொடுத்துட்றேன்.
ஆமாங்க.
பயணம் பண்றதெல்லாம் வீணா போகுதா?
ஆமாங்க.
பாரு, கை நழுவி போகுது பாரு,
ஆமாங்க.
பேசாமி.
கை பிடிச்சிடலாம்.
எல்லாமே சரிங்க.
புரிஞ்சுதா? காரியத்தை கை கூட்டி கொடுத்துறேன். தொழில் முறையில பல குழப்பத்தில் நிக்கிறீங்களா?
ஆமாங்க.
அது போக வருமான ரீதியாவும் சிக்கல்ல நிக்கிறீங்களா? அதுக்கும் விட கொடுத்துடலாமாயா? குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் ஏமாந்தாது உஷாரானே.
சரிங்க.
புரிஞ்சுதா தாயி? தங்க தடம் போட்டு தடுமாற்றத்துக்கு விட கொடுத்து பேர் வாங்கி தரனாயா?
சரிங்க.
நேற்று ராத்திரி சொப்பனத்தில் என்ற அடியா வந்தானா?
வந்து.
மனச வந்து எழுப்புனா என்ற அடியா போய் எழுப்புறானா? பொரட்டா ஒரு தூங்குறானா? அதனால தான் உன்ற மனசை மாத்தி இன்னைக்கு வெடிச்சு வெடியாத நேரம் அப்பக்கிட்ட ஓடிடலாம் அப்படின்னு முட்டிட்டு ஓடியாந்தது. தெரியுதா? கவலைப்படாதியாயா, காரணத்தோட தான் இல்லம் வந்து சேர்ந்தா காரணம் இருக்குதாயா? 3 நாள்ல தெரிஞ்சுக்கோ. போ, விடையும் தர்றேன். போதுமா? போ.